அண்ணா, ஊத்து. தண்ணி ஊற்றணும். சொல்ல ஊத்துற மாதிரி காட்டணும்ண்ணா.
தகாத உறவுக்கு அழைக்கும் கணவரின் தங்கை மற்றும் மாமியார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் தனது 3 குழந்தைகளுடன் தீக்குளிக்க முயற்சி செய்ய வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. Salem மாவட்டம் மேட்டூர் வீரக்கல் கிராம பகுதியைச் சேர்ந்த மாலதி மற்றும் அவரது மகள் கௌசல்யா, மகன்கள் நிவேஷ் மற்றும் தரன் ஆகியோர் இன்று மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்தனர். அப்போது மறைத்து வைத்திருந்த மண்ணெண்ணெயை எடுத்து தலையில் ஊற்றி தீக்குளிக்க முயற்சி செய்தனர். பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் அதிர்ச்சியடைந்து தண்ணீரை ஊற்றி சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தினர். இதுகுறித்து மாலதி கூறுகையில், எங்கள் வீட்டிற்கு அருகே எனது கணவரின் தங்கை மற்றும் மாமியார் வசித்து வருகின்றனர். எனது கணவரின் தங்கை தகாத உறவில் ஈடுபட்டு வருகிறார். தினமும் அவர் வீட்டுக்கு பல ஆண்கள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் அவ்வாறு வரும் ஆண்கள் எனது வீட்டிற்கும் வந்து கதவை தட்டி தகாத உறவுக்கு அழைக்கின்றனர். வீட்டில் வயதுக்கு வந்த மகள் மற்றும் 2 மகன்கள் உள்ளனர். இதுகுறித்து தனது கணவர் தட்டி கேட்டபோது கணவரை அடித்து வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் சேதப்படுத்தினர். இதுகுறித்து எனது மாமியார் இடம் சென்று கேட்டபோது தகாத வார்த்தையில் பேசியும் என்னை கொலை செய்து விடுவதாக மிரட்டியும் செய்தார். இதுகுறித்து நங்கவள்ளி போலீசில் புகார் அளித்தும் போலீசார் எனது மாமியாருக்கு உடந்தையாக செயல்பட்டு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் போலீசார் எங்களை மிரட்டுகின்றனர். எனவே வேறு வழியில்லாமல் நாங்கள் அனைவரும் இறந்து விடுவதை தவிர வேறு வழியில்லை என நினைத்து கலெக்டர் அலுவலகம் முன்பு வந்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக தெரிவித்திருந்தனர். பின்னர் மாவட்ட நிர்வாகம் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுத்து விசாரணை நடத்தி தகாத உறவுக்கு தன்னை அழைக்கும் எனது கணவரின் தங்கை மற்றும் மாமியார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க தெரிவித்தனர். இதனையடுத்து போலீசார் அவர்களை Salem டவுன் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என்னம்மா பிரச்சனை?
எங்க நாத்தனார் என் மாமியார் கூட
கொடுமைப்படுத்துறாங்களா?
அந்த பொம்பளை யாருனாலும் ஆளை கூட்டியாந்து கூட்டியாந்து எங்க வீட்டுக்காரனால அந்த ஆளு வீட்டுக்கே வரதில்ல.